கோயம்புத்தூரில் பதினாலு வயது சிறுமி ஒருவர் தனது தந்தை மற்றும் சித்தப்பாவால் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பகிர்ந்து கொண்டதை அடுத்து தந்தை கைது செய்யப்பட்டார். கோவை தொங்குபாளையத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் கெட்ட நோக்கத்தோடு தொட்டால் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பதினாலு வயது சிறுமி ஒருவர் மாவட்ட குழந்தைகள் அமைப்பு அதிகாரிகளிடம் தனக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை குறித்து பகிர்ந்துள்ளார். கடந்த மூணு ஆண்டுகளாக எனது தந்தையும் இரண்டு சித்தப்பாவும் எனக்கு பாலியல் வன்கொடுமை செய்தனர். இதனை வெளியே சொல்ல முடியாமல் தவித்தேன் என பகிர்ந்துள்ளார். சிறுமியின் புகாரின் அடிப்படையில் அவரது தந்தை, சித்தப்பா என இருவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் ஒரு சித்தப்பாவை தேடி வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட சிறுமியை தற்போது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு மைய அதிகாரிகள் பராமரிப்பில் காப்பகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.